Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hair dye தாங்க இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இன்றைக்கி நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய கேள்வி, அக்கா நீங்கள் ஒயிட் ஹேரில் வந்து போட்டுட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இன்றைக்கி போட்டிருக்கிற hair dye வந்து அரை மணி நேரத்துலேயே ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே உங்களுக்கு வந்து சூப்பராக முடி வந்து கருப்பாயிரும். நூறு பர்சன்ட் வந்து இயற்கையான ஒரு hair dye தான். அதுக்கு வந்து hair எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குளிச்சுட்டு நல்லா ஆயில் பசை சுத்தமாக இருக்கக்கூடாது. இன்றைக்கி பார்த்தாவே தெரியும், இங்கே பாருங்கள் ஒயிட் ஹேரு எனக்கு வந்து இந்த உச்சந்தலையில் தான் அதிகமாக இருக்குது. இந்த ஒயிட் ஹேரில் இன்றைக்கி உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த முடி எப்படி இருக்குது அப்படிங்கிறது இப்போவே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படியெல்லாம் hair dye வந்து நம்ம யூஸ் பண்ணணும், என்ன பொருளெல்லாம் போட்டு யூஸ் பண்ணி இந்த அளவு கருப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம போய் பார்க்க போகிறோம். இப்போ ஒயிட் ஹேரில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னாடியே வந்து காமிச்சிட்றேங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒயிட் ஹேரு இந்த உச்சந்தலையில் மட்டும்தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம அப்ளை பண்ணினதுக்கப்புறம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ முடி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிச்சிட்றேன் நான்.
இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி இருந்த வெள்ளை முடி இப்போ பாருங்கள், நான் அந்த hair dye வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஃபுல் முடி வந்து முன்னாடி எடுத்து போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி வெள்ளையாக இருந்துச்சு, ஒரு முடி கூட ஒயிட் இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக ஒரு அரை மணி நேரம் தான் நான் வந்து ஊற வச்சுருந்தேன். நீங்கள் ஒரு மணி நேரம் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு மணி நேரம் வச்சுருங்க. வச்சுருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிளாக் கலர் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த hair dye வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான hair dye. வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த hair dye வந்து என்னென்ன பொருள் வச்சு ரெடி பண்ணியிருக்கோன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்தாலும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹேர் டைக்கு முக்கியமான பொருளே வந்து பீட்ரூட்டு தான். பீட்ரூட்டை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அரைக்கிறப்ப நல்லா பேஸ்ட்டாக கிடைக்கும். கண்டிப்பாக துருவுனிங்கன்னா மட்டும்தான் தலையில் அப்ளை பண்ணுறப்ப நம்ம டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். அரை மணி நேரத்துலேயே ஒரே ஸ்டெப்பில் உங்கள் முடி எல்லாமே கருமையாகுங்க. இது நேச்சுரலாக லைவான ஒரு ரிசல்ட்டு. இப்போ இதை வந்து நான் ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன் என்னோடய முடிக்கு தகுந்த மாதிரி. இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே இந்த கற்பூரவள்ளி இலை வந்து ஒரு பத்து இலை வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து ஒரு கருமை நிறத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அதனால தான் அந்த ஓமவல்லி இலைன்னு சொல்லுவோம், அந்த இலை தான் இது. நல்லா வந்து நல்லா தண்ணியில் போட்டு அலசிடுங்க, மண் எதுவும் இல்லாமல். பாருங்கள், நான் ஒரு பத்து பதினஞ்சு இலைக்கு பக்கம் கற்பூரவள்ளி இலை இந்த ரெண்டை மட்டும்தான் உள்ளே சேர்க்க போகிறேன்.
இதை வந்து நம்ம தண்ணியெல்லாம் விட போகிறது இல்லைங்க. தண்ணி விடாமல் அப்படியே நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ஏன்னா இதில் பீட்ரூட்லேயும் தண்ணி வரும், அதே மாதிரி இந்த கற்பூரவள்ளி இலையிலையும் நம்மளுக்கு வந்து நல்லா தண்ணி கிடைக்கும். அதனால் இதை வந்து நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை, அப்படியே நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. செமையாக வந்து பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த கற்பூரவள்ளி இலை கூட சேர்த்ததுனால கொஞ்சம் கருஞ்சிவப்பு மாதிரி வரும். இல்லை அப்படின்னா சுத்தமாக நம்மளுக்கு ரெட்டு மாதிரி கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து நீங்கள் அரைச்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து தலையில் அப்ளை பண்ணுறப்ப நல்லா வந்து எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். கண்டிப்பாக இந்த கற்பூரவள்ளி இலை வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா தலையில் நீர் கோர்க்கிற பிரச்சனை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நல்லா ரிலீவ் பண்ணி கொடுக்கும். சளி பிடிக்காது மேக்ஸிமம். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த இலையை வந்து சேர்த்துருக்கோம். நல்ல கருமை நிறத்தை ரொம்ப நாளைக்கு வந்து கலரை வந்து நல்லா நீடிக்கும், தக்க வச்சுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த கற்பூரவள்ளியை சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சுங்க. அரைக்கிறப்பவே நல்லா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் அரைச்சிக்கணும். ரொம்ப திப்பு திப்பாக அரைச்சிங்க அப்படின்னா தலையில் நம்ம வந்து அப்ளை பண்ணுறப்ப ரொம்ப சிரமமாக போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி துருவிக்கோங்க. துருவி அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் ஆகிடும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் வெறும் பீட்ரூட்டை மட்டும் அரைச்சிருந்தீங்கன்னா நல்லா ரெட்டாக இருந்திருக்கும். நம்ம இந்த கற்பூரவள்ளி இலை சேர்த்ததுனால நல்லா வந்து கலரு ஓரளவுக்கு கருஞ்சிவப்பு மாதிரி மாறிடுச்சு. இப்போ வாங்க அடுத்தது வந்து நம்ம hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு இரும்பு கடாய் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு சின்ன டம்ளரை தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் மீதி பொருளெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த கொதிக்கிற இதில் நம்ம வந்து காப்பி பவுடர், எந்த ஒரு காப்பி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சன்ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இந்த காப்பி பவுடரை போட்டுக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாக எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஓரளவு கொதிக்க விட்டுறலாம். கொஞ்சம் இந்த நுரையெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருஞ்சீரக பவுடர். இதை வந்து நான் ஆல்ரெடி வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேங்க, ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரக பொடி வந்து நான் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட கருஞ்சீரக பொடி இல்லை அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கருஞ்சீரகத்தை வறுத்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து கருஞ்சீரகம் கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கணும். இதை போட்ட ஒரு அரை மணி நேரத்துலேயே ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே உங்கள் முடி எல்லாமே நல்லா கருமையாயிரும். நீங்கள் ரெண்டாவது ஸ்டெப்பு போடுறப்ப மந்த்லி ஒரு டைம் மட்டும் இந்த hair dye போட்டிங்கனாவே போதும். அந்த அளவுக்கு இயற்கையாக உங்களுக்கு முடி வந்து நல்லா கருமை நிறத்தை கொடுக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த காபி பவுடரும் பார்த்திங்கன்னா கருஞ்சீரக பொடியும் ரெண்டும் நல்லா ஓரளவுக்கு கொதித்து வரட்டுங்க. அதுக்கப்புறம் வேறு பொருளெல்லாம் என்ன சேர்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். நல்லா வந்து இதை கொதிக்க விட்டுருங்க. கருஞ்சீரக பவுட்ரு உங்களுக்கு டிபார்ட்மெண்ட்டில் பவுட்ராகவும் நம்மளுக்கு கிடைக்குது. நீங்கள் ரெடிமேடாக கூட வாங்கிக்கலாம். நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறதுனால ஈஸியாக வந்து நான் எடுத்து சேர்த்துட்றேன். இப்போ நம்ம இந்த ஒரு டம்ளர், இந்த டம்ளரில் தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, இந்த டம்ளர் தண்ணி வந்து ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி வர வரைக்கும் இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு திக்காயிட்டே வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கற்பூரவள்ளி இலையும் அடுத்து வந்து பீட்ரூட்டோட பேஸ்ட்டும் இதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதை வந்து கலந்து விட்டுருங்க. நல்ல இரும்பு கடாய், கண்டிப்பாக இதில் இரும்பு கடாய் பயன்படுத்தினீங்கன்னா இது வந்து கலர் வந்து நல்ல ஒரு பிளாக் கலர் ஆகும். இதை நீங்கள் வந்து நைட்டெல்லாம் வைக்கணும்னு அவசியமெல்லாம் இல்லைங்க. இதை ரெண்டு மணி நேரம் நீங்கள் ஊற வச்சு தலையில் அப்ளை பண்ணிங்கனாவே போதும். ரொம்ப ஒரு சூப்பரான நல்ல ஒரு கருமையான நிறத்தை கொடுக்கும். இது வந்து நூறு பர்சன்ட் இயற்கையான ஒரு hair dye தான். உடனே இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட் வந்து நல்ல முடியை சில்கியாக வச்சுக்கும், நல்ல கலரை வந்து மாத கணக்கில் முடியில் வந்து தக்க வைக்கும். பீட்ரூட் ரொம்ப ஒரு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி முடி வளர்ச்சியும் நல்லா கொடுக்கும். பீட்ரூட்டை வந்து கண்டிப்பாக வந்து ஃபுட்டாகவும் எடுத்துக்கோங்க, ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ஹேர் டைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கலர் வந்து மாறிட்டே வருது பாருங்கள். நம்ம ரெட்டாக போட்டோம் இல்லையா, இப்போ அந்த கருஞ்சீரகம், காப்பி பவுட்ரு, பீட்ரூட்டு, கற்பூரவள்ளி இலை எல்லாமே சேர்த்து இதை நல்லா வந்து கலர் உங்களுக்கு மாற்றி கொடுத்துட்டே வருது. இது கூட இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். ஃபைனலாக வந்து நம்ம என்னென்னா அவரி இலை பொடி வந்து கண்டிப்பாக சேர்க்குறோம். அவரி இலை பொடி வந்து நல்லா உங்களுக்கு கருமை நிறத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு இயற்கையான ஒரு hair dye பவுடருன்னு கூட சொல்லலாம். இதை போட்டிங்கனாவே உங்களுக்கு முடி வந்து நல்லா கருமையாக கொடுக்கும். ரெண்டு ஸ்பூன் வந்து அவரி இலை பவுடர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. அவரி இலை பொடி போட்டதுக்கப்புறம் நல்லா சிம்மு பண்ணி வச்சுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விடுங்க.
ஃபைனலாக நம்ம எல்லா பவுடரும் சேர்த்தாச்சு. இப்போ இது எதுக்காக நல்லா ஹீட் பண்ணுறோம் அப்படின்னா, தலையில் உங்களுக்கு ஏதாவது சைனஸ் பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் கூட இந்த மாதிரி கொஞ்சம் ஹீட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் தொந்தரவுகள் குறையும். அதுக்காக தான். இப்போ நம்ம சேர்த்துக்கிற அவரிலை பொடி வந்து நல்லா பிராண்டடாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் நல்ல கலரை நல்லா தக்க வைக்கும், நல்ல கலர் கொடுக்கும் உங்களுக்கு. நல்லா அதிகமாக கலர் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம அவரிலை வந்து சேர்க்குறோம். அவரிலை இல்லாமல் நீங்கள் கருப்பாகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கருப்பாகும். ஏன்னா நம்ம கருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம். அவரிலை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவரிலை போட்டிங்க அப்படின்னா நல்லாவே சூப்பராக கருப்பாக இருக்கும். நல்ல ஒரு மாதம் வரைக்கும் கலர் நீடிக்கும். இது ஒரு ஸ்டெப்பு வந்து போட்டிங்கன்னா ஃபுல்லாக கருப்பாயிரும். ஒரே வாரத்தில் மறுபடியும் ஒரு மூணு நாள் விட்டு மறுபடியும் ஒரு டைம் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு கலர் வந்து செம்மையாக நீடிக்கும். இது யார் வேணாலும் எந்த வயதினர் வேணாலும் இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். பாருங்கள், நல்லா வந்து இன்னொரு அளவுக்கு திக்காகட்டும். அது வரைக்கும் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா கட்டி சேர்ந்துரும், அதுக்காக தான். இந்த மாதிரி நல்லா குக் ஆகிறப்போ உங்களுக்கு நல்லா அந்த இரும்பு கடாயில் இருக்கிற அயன் வந்து சேர்றப்போ கலர் வந்து நல்லா பிளாக் ஆயிருங்க. அவரிலை நம்ம சேர்க்கறதுனால ஒரு ஒரு மணி நேரத்தில் நீங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணிடணும். அப்போ தான் அதோட முழு ரிசல்ட் வந்து நம்மளுக்கு தலையில் கிடைக்கும். அவரிலை சேர்த்துட்டாலே நம்ம வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து நம்ம வைக்கக்கூடாது. தலையில் கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். அப்போ தான் அதோட ரிசல்ட் முழுமையாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து குக் ஆயிடுச்சு. இந்த பீட்ரூட் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்ததுன்னா நம்ம பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு கெட்டியான மெத்தடுக்கு வந்துருச்சு. நம்ம தலையில் அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இது வந்து நம்மளுக்கு ஓகே தான். இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் அப்படியே கிளறி விட்டு நீங்கள் ஆற விட்டுருங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் கம்ப்ளீட்டாக டைம் பார்த்துக்கோங்க. ஒரு மணி நேரம் வந்து நாங்கள் மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம தலையில் எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி அப்படிங்கிறது லைவாகவே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கீழே இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சிட்டிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ஆறட்டும். சூடாக ஆறுனதுக்கப்புறம் மூடி வைங்க. இல்லைன்னா அந்த தண்ணி வந்து உள்ள ஹேர் டையில் விழுகிறக்க ஆரம்பிச்சிடும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் திரும்ப ஒரு தடவை கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு மணி நேரம் அப்படியே டைட்டாக மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தலையில் அப்ளை பண்ண போகிறோம். எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். பார்த்திங்கனாவே தெரியும் எந்த அளவுக்கு வந்து இந்த இரும்பு கடாய் அப்படிங்கிறதுனால தான் இந்த அளவுக்கு நல்லா நம்மளுக்கு கலர் கிடைக்குது. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் தலையில் போட்ட ஒரு அரை மணி நேரத்துலேயே நல்லா சூப்பரான ஒரு கலரை கொடுக்கும். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு மணி நேரம் வச்சிங்கனாவே போதும், நல்லாவே கலர் கொடுக்கும். கண்டிப்பாக கையில் வந்து ஏதாவது க்ளவுஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா நல்லாவே இந்த பீட்ரூட்டுக்கும் அந்த அவரி இலை பொடிக்கும் நல்லாவே வந்து கலர் பிடிக்கும். நான் வந்து கையில் தான் அப்ளை பண்ணுறேன். நான் வந்து உங்களுக்கு கருப்பு பிடி நான் வந்து கழுவிடலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு குயிக்காக வந்து பண்ணிவிட்டு எடுக்க போகிறேன். நீங்கள் வந்து கையில் பண்ணல அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ரெஷ்ஷு கூட வச்சுக்கலாம். ஆனால் பாருங்கள், கையில் பண்ணிங்கன்னா நல்லா வந்து அழுத்தி நம்ம முடியில் வந்து பண்ணிடலாம். இப்போ வாங்க நம்ம ஹேர் டை எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் முடி வந்து எவ்வளவு இதாக வந்து எடுத்திருக்கேன். முடி அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து நல்லா ஆயில் பசை சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க, அந்த மாதிரி இருக்கணும். நல்லா சிக்கு எடுத்துக்கோங்க. சிக்கு எடுத்துகிட்டு இந்த மாதிரி முடியை வந்து வகுந்து விட்டுக்கோங்க. வகுந்து விட்டுட்டு பாருங்கள், இந்த நேரம் மட்டும் எனக்கு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹேர் டை வந்து நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்க போகிறேன். லைவாகவே நீங்கள் இதை எப்படின்னு பார்த்துக்கலாம். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா அலசுனதுக்கப்புறம் எங்களுக்கு முடியை வந்து காமிங்கக்கா அப்படின்ட்டு. அதனால தான் இன்றைக்கி வந்து இது ஒரு சேலஞ்சாக எடுத்து ஒரு அரை மணி நேரத்துலேயே முடி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா சுதும்ப அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாட்டாக எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ எல்லா முடியும் ஒரே மாதிரி கலர் இருக்கும். இப்போ எல்லா பக்கமும் இதே மாதிரி நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா தெரியும் ஒன் சைடு வந்து எந்த அளவுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. இதே மாதிரி தான் நீங்கள் கேப் விடாமல் எல்லா பக்கமும் கம்பல்சரி ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஒரே மாதிரி கலர் வரும். இப்போ இதே மாதிரி இந்த சைடும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, நல்லா கலர் வந்து கருப்பாக பிடிச்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம சீக்கிரமாக சோப் போட்டு கழுவி எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு க்ளவுஸ் மாதிரியெல்லாம் போட்டுக்கோங்க. முகத்தில் வடியாமல் பார்த்துக்கோங்க. அப்படியே வடிஞ்சிருச்சுனாலும் போட்டதுக்கப்புறம் வந்து தொடச்சி எடுத்துருங்க துணி வச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நேரம்லாம் வைக்க போகிறது இல்லைங்க. ஒரு அரை மணி நேரம் மட்டும் வச்சுருந்துட்டு அலசிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என்னோடய முடி எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ அப்படியே ஈரமாக தான் இருக்குது. நான் குளிச்சுட்டு வந்ததே உங்களுக்கு வந்து முடி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கரு கருன்னு இருக்கா. இப்போ அப்படியே டேரெக்டாக ஃபுல்லாகவே போட்டு காமிக்கிறேன் பாருங்கள்.
எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கலரு, நிறைய ஒயிட் hair இருந்துச்சு இந்த நேரம்லாம். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரே மாதிரி வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இதே கலரில் வந்து ரொம்ப சூப்பராக கிடைக்கும். இந்த hair dye வந்து ஃபஸ்ட் டைமே இந்த அளவுக்கு இருக்குது. கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது நீங்கள் ரெண்டாவது ட்ரிப்பு வந்து போடுறப்போ நல்லா வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு நேச்சுரலான ஒரு பிளாக் கலர் கிடைக்கும். ஏன்னா அதிகமாக வெள்ளை முடி இருந்துச்சுன்னா இந்த கலரில் இருக்கும். ஒன்று ரெண்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் போட்ட செகண்ட்லேயே நல்லா வந்து உங்களுக்கு பிளாக் ஆயிரும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறையா பேர் வந்து தலையை அலசுனதுக்கப்புறம் காமிங்கக்கா அப்படின்னீங்க, அதனால தான் இந்த வீடியோ. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.